பாப்பா, உன் பேர் என்ன?
என் பேர் சி சாதனா.
இந்த தர்பூசணியில வந்து உள்ள ஊசி மூலமா உள்ள க- நிறத்தை செலுத்துறதா ஒரு இது வதந்தி கிளம்பிட்டு இருக்குதுல்ல, அதை பாத்தியா?
ம் ம்
அந்த செய்திய? அது உனக்கு தெரியுமா?
தெரியும்.
அது உண்மையா?
அப்படிலாம் கிடையாது. எல்லா பழத்துலயும் இயற்கையாவே நிறம் இருக்குது. இப்ப பப்பாளி பழத்துல பாத்தீங்கன்னா அதுல அறுத்தாலும் அதுலயும் கலர் வருது, மாதுளை பழத்துலயும் கலர் வருது, ஆப்பிள் இந்த மாதிரி நிறைய பழங்கள்லயும் கலர் வருது. ஒண்ணுல மட்டும் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கோசரம் அவங்களே வதந்தியா கிளப்புறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒருத்தர் இவ இப்ப விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இவங்க இந்த மாதிரி சொல்றதுனால ப மத்தவங்க வந்து அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது இல்லையா? இப்ப அவங்க கொண்டு போய் வித்தாங்கன்னா வியாபாரிகள் வந்து அந்த வ- வ- வாங்க மாட்டாங்க அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு. அதனாலதான் வந்து இது வந்து உண்மை இல்லை பொய் அப்படின்னு நாங்க வந்து தெரிவிக்கிறோம்.
நன்றிப்பா. நீ எத்தனாவது படிக்கிற?
ஒன்பதாம் வகுப்பு.
தர்பூசணி பழத்துல உள்ள வந்து நிறத்தை செலுத்தி விவசாயிகள் விற்கிறதா வந்து ஒரு பொருளியை வந்து கிளப்பி விட்டாங்க. இதனால எவ்வளவு பாதிப்புன்னு யோசிச்சு பாருங்க விவசாயிகளுக்கு. இப்போ ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கும். உள்ள வந்து இயற்கையாவே நிறமி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா கேரட்டா இருந்தீங்கன்னா அதுலயும் நிறம் வரும். இப்ப மஞ்சள் நாம உணவுல சேர்க்கிறோம், மஞ்சள்லையும் மஞ்சள் நிறம் வரத்தானே செய்யுது. அந்த மஞ்சள் நிறம் வருது அப்படிங்கிறதுக்காக அதுல ஏதாவது கெமிக்கல் வந்து சேர்த்திருக்காங்கன்னு அர்த்தமா? வேதிப்பொருள் சேர்த்திருக்காங்கன்னு அர்த்தமா? அப்படி கிடையாதுல்ல. எல்லா பழத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு காய் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நிறமி இயற்கையாவே வந்து இயற்கை நமக்கு கொடுத்துருக்குது. இப்ப பாருங்க, நம்ம மாதுளம்பழத்தை கூட இப்படி புழிஞ்சோம்னா நம்ம துணியில வெள்ளை துணியில பாத்தீங்கன்னா கரை விழுற மாதிரி இருக்கும். அதை துணி தண்ணியில அலசுனீங்கன்னா போயிடும். அப்ப அது வந்து இயற்கையாவே வந்து படைக்கப்பட்டது இதெல்லாம். ஆனா இதெல்லாம் வந்து இப்ப விவசாயிகளுக்கு வந்து இந்த வாழ்வாதாரத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பன்னாட்டு நிறுவனங்களோட சேர்ந்து இந்த சதியை பண்றாங்களா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா இப்ப பாருங்க, இந்த வாழைத்தண்டு இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா அதை ஒரு வெள்ளை துணியில வந்து ஒரு சின்ன கீறல் போட்டு தேய்ச்சிங்கன்னா ஒரு கரை மாதிரி வரும். அப்ப அதுல யாராவது போய் ஊசி குத்திட்டு இருக்காங்களா என்ன? அது மாதிரி எல்லாத்துலயுமே இருக்கிறது தான் இயற்கையான ஒரு நிறமிய வந்து இவங்க பொய்யா சித்தரிச்சு இப்படி எல்லாருடைய வாழ்வாதாரத்தையும் கெடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்துல தர்பூசணிய விளைய வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஆஹ் ஒரு டன் வந்து பதிமூணாயிரம் ரூபாய் அப்படின்னு வித்துட்டு இருந்த தர்பூசணி இப்ப வந்து டன் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விக்குது. அப்ப எத்தனாயிரம் விவசாயிகள் இதனால பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க. அதை வாங்கி விற்கிற வணிகர்கள் எத்தனாயிரம் பேர் பாதிக்கப்படுவாங்க. இப்படிதான் வந்து இந்த அரசாங்கம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. அரசாங்க ஊழியர்கள் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்ற இந்த அரசாங்கம், அரசாங்க ஊழியர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துல போராட்டத்துல ஈடுபடக்கூடாதுன்னு சொல்ற இந்த அரசாங்கம், அரசாங்க ஊழியர் ஒருத்தர் வந்து இது மாதிரி தவறுதலா ஒரு பொருளையை கிளப்பி விட்டுட்டு வதந்தியை கிளப்பி விட்டு மக்களோட வாழ்வாதாரத்தை கெடுத்துட்டு இருக்காருல்ல, இதை பத்தி ஏன் ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்கிறதுல? அவரை வந்து இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. இடமாற்றம் பண்றதுதான் வந்து அவருக்கான தண்டனையா? அப்ப எத்தனை ஒவ்வொரு விவசாயிகளும் எவ்வளவு நஷ்டப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த பணத்தை யார் கொடுக்கறது? அப்ப அரசாங்கம் வந்து அதற்கான இழப்பீடை கொடுத்துருமா?
அரசாங்கம் வந்து இந்த தவறு வந்து அந்த அதிகாரியோட தவறு கிடையாது. இந்த தவறுக்கு உடந்தையா இருந்தது அரசாங்கம். அப்ப எல்லா விவசாயிகளுக்கும் கட்டாயம் அவங்க வந்து இழப்பீடு கொடுத்துதான் ஆகணும். அப்ப அப்பதான் மத்த அதிகாரிகளுக்கும் வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். முதல்ல அந்த அதிகாரிக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். இப்ப இந்த செய்தி, இந்த நிகழ்வு கூட பாத்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாருமே போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வெளியே வந்திருக்குது. அப்படி இல்லைன்னா மக்கள் இதை உண்மைன்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து குளிர்பானங்கள் எவ்வளவோ விற்கிறாங்க. அதுல எல்லாம் என்ன உள்ள ஏதாவது சத்து இருக்குதா? ஏன் அதெல்லாம் அவர் போய் விசாரிக்கிறது இல்ல? பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் போய் சோதிக்கிறது இல்ல. சின்ன சின்ன சிறு கடைகள், சிறு வியாபாரிகள், சிறு வணிகர்கள் இவங்களுக்கு எடுக்கிறதே இவங்க நோக்கமா வச்சிருக்கிறாங்க. அப்ப மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து தமிழர்கள் வந்து இதை முக்கியமா புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து நம்ம விவசாயமா இருந்தாலும் சரி, எந்த தொழில் நிறுவனம் எதுவா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அதுக்காக வந்து குரல் கொடுக்குறோம். நாங்க மட்டும்தான் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம். இந்த திராவிட அரசாங்கம் வந்து எப்பவுமே வந்து விவசாயிகளையா இருந்தாலும் சரி, சிறு குறு தொழிலாளர் தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு நஷ்டத்தை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் வந்து நம்மளோட விவசாயிகள்லாம் நஷ்டம் வந்து அந்த விவசாயத்தை விட்டு வெளியே வர்றாங்க. அந்த இடத்த வந்து வட இந்தியாக்காரங்களை உள்ள விட்டு அவங்கள வந்து அதை பூர்த்தி பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்துறாங்க. ஆனா நம்ம மக்களை மேல மேல கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் வந்து விழிப்புணர்வா இருங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிட்ட ஊடகம் இருக்குது. ஊடகத்தை வச்சுக்கிட்டு ஊடகம் மூலமா மக்களை வந்து திசை திருப்புறாங்க, ஏமாத்துறாங்க. இதே மாதிரிதான் பாருங்க, இப்ப எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சதா சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடக்கல. எங்களுக்கு அந்த மாதிரி அவசியமே கிடையாது. ஏன்னா நாங்க ஆரம்பத்துல இருந்து கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து தனிச்சே தான் நிக்கிறோம். தனிச்சே தான் நாங்க வந்து அரசியல் செய்யறோம். எங்களுக்கு அந்த மாதிரி கூட்டணியில சேரணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இப்ப இதெல்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்கல்ல திமுக, இவங்க தான் அவங்க கூட கூட்டணியில இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இங்க மாநிலத்திலயும் கூட்டணியில இருந்தாங்க, ஒன்றிய அரசுலயும் வந்து கூட்டணியில இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க வந்து யார் கூடயும் சேராம தனிச்சு நிக்கிறோம். ஆனா இவங்க ஏற்கனவே அவங்கள கூட்டணியை வச்சு வளர்த்து விட்டவங்களும் அவங்க தான், இப்பவும் அவங்கள வளர்க்குறதும் அவங்க தான். முழுக்க முழுக்க அவங்களுடைய செயல் திட்டங்களுக்கெல்லாம் ஆதரவா இருக்கிறது அவங்க தான். அவங்க தான் அவங்களுடைய இப்ப முதல்வர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து நாணய வெளியீட்டுக்கு வந்து அங்கதான் அவங்களதான் கூட்டு வராங்க. ஆஹ் இவங்க ஒன்றிய அரசுல இருக்கிறவங்கள தான் கூட்டிட்டு வராங்க. இங்க நடத்துற விளையாட்டுக்கும் அவங்களதான் அழைச்சிட்டு வராங்க, பிஜேபிக்காரங்களை தான் அழைச்சிட்டு வராங்க. ஆனா பேசுறது மட்டும் நாங்கெல்லாம் பிஜேபிக்கு பி டீம்னு சொல்ற சொல்றதும் இவங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு எதிரா இருக்கிறதும் வந்து எதிரா இருக்கிற மாதிரியும் வந்து சும்மா நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியே இந்த நாடகம் இந்த நாடகம் நடத்துறது மட்டும்தான் இந்த திராவிட அரசோட வேலை. தேர்தல் பத்திர முறைகேடு மூலமா மத்த எல்லா கட்சியும் நிதி வாங்கியிருக்காங்க. இந்தியாவிலே வந்து அஹ் எல்லாரும் முன்னாடியும் திரள் நிதின்னு சொல்லி நாங்க வாங்கி கட்சி நடத்துறோம். நாங்க எல்லாமே வெளிப்படையா செய்றோம். நாங்க மட்டும்தான் தொடர்ச்சியா உண்மையா நேர்மையா மக்களுக்காக குரல் கொடுக்குறோம். மக்களுக்காக நாங்களும் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த கட்சியெல்லாம் பாருங்க, தேர்தல் வாக்கு வாக்கு அந்த வாக்கை மட்டுமே குறி வச்சு மக்களை ஏமாத்துற வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.